சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பெருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையெனப்பன் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் வரிகளுக்கு உயிர் கொடுத்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய என் சகோதரிகளுக்கு இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை எங்கள் பட்டிமன்ற குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமை.
ஐயா, பெண்கள் மகிழ்ச்சியாக அதிகம் இருப்பது வீட்டிலா வெளியிலான்னு கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ஆ
நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். இதுக்கு ஆசியாவிலேயே ஒரு மகளிர் கல்லூரி அதிக எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் என்றால் அது நம்முடைய தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் சேலம் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள விவேகானந்தா கல்லூரியில தான்.
அருமை
அதாவது பாரதி கனவு கண்டார், அந்த கனவை நம்முடைய சேர்மேன் சார் நிறைவேற்றி தந்திருக்கிறார். அன்னைக்கு சொன்னது அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்குன்னாங்க. அடுப்பு ஊதும் பெண்கள் இன்றைக்கு அடுக்கடுக்கான சாதனைகள் புரியக்கூடிய இந்த இடத்துல வந்து நின்று, ஏன்னா வெளியில் என்றால் முதல் வருவது கல்வி.
அருமை.
இந்த இடத்துல வந்து இந்த கேள்வி நாம கேட்கலாமா?
கேட்கலாமா?
அதே மாதிரி ஐஸ்வர்யா, அந்த அம்மாவுக்கு கரெக்டாக ஐஸ்வர்யான்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆ
ஐஸ்வர்யா மாதிரியே இருக்குது.
ஆ
வீட்டில் இருக்கும்போது நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்காங்களே, ஐஸ்வர்யாவா இது அப்படின்னு கேட்பீங்க. வெளியில வரும்போது தான் ஒரிஜினல் ஐஸ்வர்யாவா தெரியுறாங்கண்ணா.
ஆ தெரியுறாங்க.
வெளியில தாங்க மகிழ்ச்சி அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு அவங்க தான்.
ஆ இப்போ சந்தானம் சார் சொல்கிற மாதிரி அதே பீஸை பிகரை நீங்கள் வீட்டில் பார்த்துருக்கியாடான். ஆ
ஏங்க, ஒரு காலகட்டத்தில் பெண்கள் மகிழ்ச்சியா வீட்டில் இருக்கிறாங்கன்னு பெண்களை அடக்கி வச்சாங்க.
ஆ
இன்னும் சொல்ல போனா செவ்வாதோஷம் இருக்குது என்று பெண்களை அடக்கி வைத்தது அந்த காலம்.
ஆ
செவ்வாய் கிரகத்துக்கே பெண்களை அனுப்பி வைத்தது தாங்க இந்த காலம்.
அழகு.
நீங்க இல்லத்தரசி இல்லத்தரசின்னு பெண்களை வீட்டில் அடக்கி வச்சது அந்த காலம்.
ஆ
ஆனா இன்னைக்கு நாட்டுக்கே அரசியாக்கி பார்க்கறது தாங்க இந்த காலம்.
அருமை அருமை.
அதாவதுங்க ஐயா, காஞ்சிபுரம்னா பட்டு, தூத்துக்குடினா உப்பு, ஆனா எங்க சங்ககிரி விவேகானந்தா காலேஜ்னா நட்பு தாங்க.
ஆமாம்,
நட்புக்கு எடுத்துக்காட்டு அவங்க தான்.
அழகு.
அதாவது வீட்டில் அப்பா அம்மா இவங்களுக்கெல்லாம் ஒரு உறவு இருக்குதுன்னா அதெல்லாம் ரத்த சொந்தம், அதெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குது.
ஆமாம்.
அதாவது இந்த நட்பு குறிப்பா ஆண்கள் நட்புக்கும் இரண்டு பெண்கள் நட்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஆ
இதை வந்து எப்படின்னா, இரண்டு பெண்கள் ரெண்டு ஆண்கள் நட்பு இருக்கிறாங்கன்னு வச்சுக்காங்களே, கல்யாணத்துக்கு முன்னாலேயும் கல்யாணத்துக்கு பின்னாலேயும் ஒரே மாதிரி தான் அந்த நட்பு தொடரும்.
ஒரே மாதிரி தான் இருப்போம்.
ஆனா பெண்களுக்கு அப்படி கிடையாது. இதை தான் வைரமுத்து பெண்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு அழகா சொல்லியிருப்பாரு. இந்த நட்பு இரண்டு தோழிகள், தோழிமார் கதை என்று சொல்லுவார்கள் அதை.
ஆமாம்,
ஆத்தோரம் பூத்தமல்லி, ஆத்தோரம் பூத்த மரம், ஆணை கட்டும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல் வெளியில் பெண் பார் பேன் பார்த்த சிறு பேன் பார்த்த சிறு வயசு பெண்ணே நினைவிருக்கா?
பூத்த மரம், சிறு வயசு.
சிறுக்கி மக பாவாடை சீக்கிரமா அவருதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட, பட்டு சிறுகயிறு பட்டையிடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் என்ன வச்ச ஏண்டி நினைவிருக்கா? கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசெடுத்து கோனார் கடை தேடி குச்சி ஐசு ஒன்று வாங்கி நீ திங்க நான் கொடுக்க, நான் கொடுக்க நீ திங்க, பல்லால் பங்கு போட்ட வேலையில வீதி மண்ணுல ரெண்டு துண்டா விழுந்துருச்சு ஏண்டி நினைவிருக்கா? கண்ணாம்பூச்சி ஆடையில கால் கொலுச நீ தொலைக்க சூடு வெப்பா கிளவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக, என் கொலுச எடுத்துனக்கு மாட்டி விட்டு என் வீட்டில் நொக்கு பெத்த ஏண்டி நினைவிருக்கா?
ஆ அருமை அருமை அருமை.
வெள்ளாறு சலசலக வெள்ளி மணல் பளபளக்க பருவந்தான் திறந்துவிட என்னமோ ஏதோன்னு சாகத்தான் போறோம்னு சத்தமிட்டு நீ கத்த விறுவிறுன்னு வீட்டு வீடு போய் கொண்டு போய் சேர்த்தனே ஏண்டி நினைவிருக்கா? ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு தின்னோம், பிரியாமல் இருக்க பெரிய வழி யோசிச்சோம். ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது. எப்படியோ பிரிவானோம், இடி விழுந்த ஓடானோம். வரட்டூருக்கு வாக்கப்பட்டு நான் போக, தண்ணியில்லா காட்டுக்கு தாலி கட்டி நீ போக, ஒம்பில்ல ஓம் புருஷன் ஓம் பொழப்பு உன்னோட, ஏன் புள்ள ஏன் புருஷன் ஏன் பொழப்பு என்னோட.
ஆ உன்னோட
இப்படியே நாளும் நகர்ந்துருச்சு.
நரகூட விழுந்துருச்சு.
வயித்துல வயித்துல வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு. ஆத்தோரம் பூத்த மரம் போன வருஷ புயல் காத்தில்.